நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். இன்னைக்கு கிழங்கு திருவிழா தாங்க. இந்த வருடம் கிழங்கு வகைகள். இது என்ன கிழங்கு? வெற்றிலை வள்ளி கிழங்கா, ராசவள்ளி கிழங்கா, ஏர் பொட்டேட்டோவா? அப்படியே மண்ணுக்குள்ளே இப்படி தான் இப்படி கலர்னால் அவ்வளோ உருளைக்கிழங்குங்க. நாம் இப்போது சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ணிக்குவோம். சேப்பங்கிழங்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. ஃபேஷன் ஃப்ரூட், அத்திப்பழம் கூட நிறைய பறிச்சிருக்கிறேங்க. ஒரு டைமுக்கு 25 பீஸ் அப்படி. மிராக்கல் ஃப்ரூட் இருக்குது, நான் பார்க்கவே இல்லை. மல்பெரி இருக்குது. அடுத்தது இது நிற்கிது. இது ஒன்று தாங்க என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. நம்ம ஆடிப்பட்டத்தில் இயற்கை நம்மளுக்கு எவ்வளோ மழை அவ்வளோ பேஞ்சால் கூட இயற்கை நம்மளுக்கு எவ்வளோ கை கொடுத்துருக்கு பாருங்கள். கிழங்கு நிறைய காய்கள்லாம் அறுவடை பண்ணணுங்க. வெற்றிலை வள்ளி கிழங்கு இருக்குது, ஏர் Potato. ஆனால் எனக்கு இதிலெல்லாம் காய் வரல. நீ உள்ள கிழங்கு இருக்குமே, இது அதோட தான் வச்சேன். உள்ளே தோண்டி பார்க்கலாமா, வெயிட் பண்ணலாமா? ஆனால் எல்லாம் ஏர் பொட்டேட்டோன்னா மேலே காய் வருதுங்கிறாங்க உருண்டையாக. எனக்கு வரலங்க, பார்த்தீங்களா? ஆனால் ஏர் Potato வேறு, வெற்றிலை வள்ளி கிழங்கு அப்படிங்கிறது வேறையா என்னென்னு தெரியல. ஆனால் எனக்கு கொடியில் வந்து ஒரு காயும் விடலைங்க. ஆனால் அது வரைக்கும் போய் தான் படர்ந்து தான் இருந்தது. பாருங்கள், வெத்தலை மாதிரியே இருக்குது பாருங்கள். எல்லாம் இங்கெல்லாம் படர்ந்து தான் இருந்தது, எல்லாம் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நாம் அறுவடை பண்ணிடலாம். பாருங்கள், வெத்தலை மாதிரியே இருக்குது பாருங்கள். ஏர் Potato வேறு, வெற்றிலை வள்ளி கிழங்கு வேறையா என்னென்னு தெரியாது. ஆனால் நான் வாங்கிட்டு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வருஷம் வச்சுருந்தேன். இப்போ எடுத்துகிட்டு போய் அறுவடை பண்ணலாங்க, பார்ப்போம். பாருங்கள், நம்ம இப்போது வெற்றிலை வள்ளி கிழங்கு தொட்டியை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொட்டி பார்க்கலாங்க, எவ்வளோ கிழங்கு இருக்குன்னு பார்ப்போம். உள்ளே பாருங்கள், சிறு பசலை கீரை வந்திருக்கு. கவுத்திடுவோம். பாருங்க, கிழங்கு இருக்குது, பெரிய கிழங்கா தாங்க இருக்குது. அப்பா, ஒரே கிழங்கு, நல்லா பெரிய கிழங்கு வந்திருக்கு பாருங்க. இது என்ன கிழங்குங்க? வெற்றிலை வள்ளி கிழங்கா, ராசவள்ளி கிழங்கா? அன்னைக்கு வெட்டினது ராசவள்ளி கிழங்கு. 2 நாளைக்கு முன்னே அறுவடை பண்ணினேன். ஆனால் இது எனக்கு கொடியில் ஒரு கிழங்கு கூட வரலைங்க. ஏர் Potato அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வாங்கினேன். நான் வெற்றிலை வள்ளி கிழங்கு இப்படி தான் இருக்குமா என்னமோ தெரியல. வேர்லேயே ஒட்டிக்கிட்டு இருக்குது பாருங்க. இது என்ன கிழங்கு? வெற்றிலை வள்ளி கிழங்கா, ராசவள்ளி கிழங்கா, ஏர் பொட்டேட்டோவா என்னன்னு தெரியாது. ஆனால் ஒரு கிழங்கு வாங்கிட்டு வந்து வச்சேன், வெற்றிலை வள்ளி. ஆனால் இலையெல்லாம் வெற்றிலை வள்ளி மாதிரி தாங்க இருந்தது. நான் ஏர் பொட்டேட்டோன்னு நினச்சிட்டு இதெல்லாம் வரும், கொடியிலெல்லாம் வரும்னு பார்த்துட்டே இருந்தேங்க. ஒரு வருஷம் ஆச்சு கொடியில் ஒரு காயும் காய்க்க காணோம். அதுபோல் ஆட்டுக்காவள்ளி கிழங்குன்னு வாங்கிட்டு வந்து வச்சேங்க. அதுவும் கொடியில் ஒரு காய் காய்க்க காணோம். எல்லாமே எனக்கு மண்ணுக்குள்ளே தான் கிழங்கு இருந்துச்சு. ஆனால் அதில் பெரிய ட்ரம்மில் வச்சுருந்தேன் ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு. அது நிறைய கிடச்சிச்சுங்க எனக்கு. ஆனால் எடுக்க முடியல. ட்ரம்மிலிருந்து வெட்டி வெட்டி தான் பாதி பாதியாக வெட்டி வெட்டி தான் எடுத்தேன். ட்ரம்மை கமுக்க முடியல பாருங்கள். சரி, நம்ம க்ளீன் பண்ணிட்டு பார்ப்போம். காலையில் அதெல்லாம் மஞ்சள்லாம் எடுத்தேங்க. அதில் அந்த மண்ணில் ஒரே கிழங்கு அறுவடை தான். பார்ப்போம் இதில் எவ்வளோ இருக்குன்ட்டு பார்ப்போம். சேப்பங்கிழங்கு இது ரொம்ப நாளாக வச்சு ரொம்ப நாளாக வளர்ந்துக்கிட்டே இருக்குதுங்க. பொங்கலுக்கு அறுவடை பண்ணலான்ட்டு சரி இருக்கட்டும் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்படின்னு விட்டாச்சு. பார்ப்போம் கிழங்கு உள்ளே இருக்கா. இப்போ தான் கம்மியாக வச்சுருக்கு. சேப்பங்கிழங்கு எடுக்காம விட்டாலும் அது வீணாக போயிடும் போல். பூரா வேறு தான் இதாகிட்டு வருது. கிழங்கு திருவிழா, மாடி தோட்டத்து கிழங்கு திருவிழா. அவ்வளோதாங்க, இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. நான் ஒரு தோட்டத்துக்கு போயிருந்தேங்க. ஒரு கிழங்கு விதைச்சிருந்தாங்க, உருளைக்கிழங்கு. அங்கே அந்த தோட்டத்துக்கு போயிருந்தோம். எல்லாம் ஏறு உழுது கிழங்க பூரா எடுத்து எல்லாம் லோடு ஏற்றிட்டாங்க. அப்புறம் வெறும் உழுத தோட்டம்தான். கிழங்கெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த உழுத தோட்டம்தான் இருந்ததுங்க. நாங்கள் தோட்டத்துக்குள்ளே போயிருந்தோம் பார்க்குறக்கு. பார்த்திங்கன்னா எடுத்ததுக்கப்புறம் அந்த மண்ணுக்குள்ளே அத்தத்தை நல்லா பெருசு பெருசு ஒவ்வொன்றும் 1/4 கிலோ வரும் போல், அவ்வளோ அவ்வளோ பெருசு கிழங்கு கிடக்குதுங்க. நல்ல கிழங்கு. அது இன்னும் எடுப்பாங்க, நீங்கள் வேணுங்கிறத எடுத்துக்கங்கம்மா அப்படின்னாங்க. ஒரு 5-6 பேர் போனோம். போகிற வழியில் தோட்டம் இருந்துச்சு. சரின்ட்டு பார்த்தாங்களே, எங்களுக்கு இந்த தோட்டத்துக்குள்ளே போகிறக்கே ஒரு ஆசையாக இருந்துச்சு நல்லா. அந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் இப்படி வரும் அப்படின்னு பார்த்தா ஒன்றையும் காணோம். உருளைக்கிழங்கு இந்த கிழங்காவது கொஞ்சம் நல்லா வரும், நிறையா இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதான் தரையில் விளையிறதுக்கும் மாடியில் விளையிறதுக்கும் டிஃப்ரெண்ட்டு இல்லைங்களா? இத்தனோண்டு தொட்டியில் வச்சுட்டு நாம் ஒவ்வொரு கிலோ கிழங்கு வேணும் அப்படின்னு பார்த்தா எப்படி கிடைக்கும் சொல்லுங்கள்? நாம் வைக்கிறதே இத்தனோண்டு தொட்டி, கேனில் அரை கேனு. இதில் போய் எவ்வளோ கிழங்கு வரும்? மண்ணில் வச்சு விட்டா நிறைய வரும். சரி, அதை க்ளீன் பண்ணிவிட்டு பார்ப்போம். கொஞ்சம் கிடச்சிருக்கு, க்ளீன் பண்ணி பாருங்கள். இதுக்கு தான் ஒரு 200 கிராம் வரும். நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி கிழங்கு திருவிழா தாங்க. மஞ்சள், சேப்பங்கிழங்கு, அப்புறம் வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு, எல்லாம் கிழங்கு அறுவடைகள்லாம் முடிஞ்சுது. அன்னைக்கு 2 கிழங்கு அறுவடை பண்ணியிருந்தேன். எல்லாம் கீழே போய் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் எல்லா தொட்டிகளும் காலி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இதில் தான் ஆட்டுக்கா வள்ளி கிழங்கு வச்சுருந்தேன். அது கொய்யா மரத்தவே அடித்து தள்ளிடுது இந்த கிழங்கு. அதை அப்படியே தோண்டி தாங்க எடுத்தேன், ட்ரம்மை சாய்க்க முடியல. சரி, நம்ம கிழங்கு எடுத்துகிட்டு போய் பார்ப்போம். பரவாயில்லைங்க, நம்ம ஆடிப்பட்டத்தில் இயற்கை நம்மளுக்கு எவ்வளோ மழை அவ்வளோ பேஞ்சால் கூட இயற்கை நம்மளுக்கு எவ்வளோ கை கொடுத்துருக்கு பாருங்கள். கிழங்கு நிறைய காய்கள்லாம் அறுவடை பண்ணணுங்க. எல்லா வகை காய்களும் கொடிக்காய்கள் எல்லாமே அறுவடை பண்ணிட்டேங்க. அது போக இப்போ குளிர்கால காய்கறிகளும் அறுவடை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். காலிஃப்ளவர் 2 பிச்சாச்சு பாருங்கள். இது அடுத்தது இது நிற்கிது. Passion fruit, miracle fruit, passion fruit எல்லாம் பறிச்சாச்சு. அப்புறம் மல்பெரி, திராட்சை. இது ஒன்று தாங்க என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் காயே வரல. 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. வாட்டர் ஆப்பிள் எல்லாம் ஒரு வருஷத்தில் வருதுங்கிறாங்க. ஆனால் ஆசையாக பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒன்றும் வரமாட்டேங்குது. அத்திப்பழம் கூட நிறைய பறிச்சிருக்கிறேங்க. ஒரு டைமுக்கு 25 பீஸ் அப்படி ஒரு ஈல்டுக்கு 25 காயெல்லாம் பறிச்சிட்டேன். இப்போ என்னமோ கம்மியாக தான் வந்திருக்கு. சரி வாங்க கீழே போய் பார்ப்போம். மிராக்கல் ஃப்ரூட் இருக்குது, நான் பார்க்கவே இல்லை. பரவாயில்லையே, நான் பார்க்கவே இல்லை. அப்புறம் இங்கே திராட்சை இருக்குது, ஒருக்கா பறிச்சாச்சு. இப்போ ஆடிக்கப்புறம் ஒரு டைம் பறிச்சிட்டேன். வெட்டணுன்னே திரும்பி அடுத்த டைம் வந்துருச்சு. செகண்ட் டைம் பறிக்கிறதுக்கு வந்துடுது.
மல்பெரி இருக்குது. அப்புறம் இது பறிச்சேங்க, இந்த நாவல், வெள்ளை நாவல். இப்போ அடுத்து பூ வச்சுட்டு வருது. அது வீடியோ கொடுக்க முடியலங்க, அப்பப்போ ஒன்று ஒன்றா பறித்து சாப்பிட்டோம். பறவைகள் வந்து கொத்திட்டு போயிடுதுங்க. நான் ஒட்டுக்கா வீடியோ எடுக்கலான்னு வச்சுருந்தா அழுங்காமல் வந்து உட்காந்து கொத்தி தின்னுட்டு போயிடுது. வெறும் கடிச்சு கடிச்சு கீழே உட்காந்துட்டே கடிச்சு கடிச்சு பாதி பழம்தான் இருக்குது. அதுக்கு பயந்துட்டு நாங்கள் பழுக்கு பழுக்கு ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டோம். இந்த வருஷம் நம்ம கிழங்கு வகைகளில் ஒரு கிழங்கு ஆட்டுக்காவல்லி கிழங்கு, அது 1 கிலோக்கு மேலே இருந்ததுங்க. அதை எடுத்து சாப்பிட்டுட்டோம். ஃபஸ்ட்டு அந்த இடத்த அது முழுசாக கிடைக்கலங்க, பாதி பாதியாக கட் பண்ணி தான் எடுத்தோம். அப்புறம் இது வந்து 3 கிழங்கு இருந்தது. ஒன்று வந்து ஸ்வீட் பண்ணி சாப்பிட்டோம். ராசவள்ளி கிழங்கு, இதுதான் ராசவள்ளி கிழங்குன்னு நினைட்டேன். நீ எனக்கு தெரியாது, ஆனால் ஒயிட்டில் இருந்தது உள்ளே பார்த்தா. நான் அது வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், போடுறேன். இங்கே பாருங்கள், இப்படி இருக்குது. உள்ளே பார்த்தா ஒயிட்டாக இருந்தது. இது இப்படி இருக்குது. இது ஏர் பொட்டோட்டாவா வெற்றிலை வள்ளி கிழங்கா? ஆனால் Potato மாதிரி தான் உருண்டையாக இருக்குது பாருங்கள். இது தனியாக வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், கிழங்கு வகைகள். ஒரு கிழங்கு சாப்பிட்டே முடிச்சிட்டோம். அதோட இதுக்கு வச்சுருக்க வேணாம். இதுக்கு விதைக்கிழங்கு வேணால் 2 வச்சுருக்கேன். எல்லாம் சாப்பிட்டு போட்டு பாருங்கள். இதான் ஆட்டுக்காவள்ளி கிழங்கு. இங்கே பாருங்கள், 2 கிழங்கு தான் வச்சுருக்கேன். ஒன்று நெட்டி விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இது வேணால் 1 கிலோ வந்துச்சுங்க. ஆனால் இது கொடியிலலாம் காய்க்கல. இங்கே பாருங்கள், இது எடுத்துருவோம். இது நீர் கிழங்குது, ஒரு 3 காய் நீர் கிழங்கு. இங்கே பாருங்கள், இந்த வருடம் கிழங்கு வகைகள் மஞ்சள் கிழங்கு, ராசவள்ளி கிழங்கு, வெற்றிலை வள்ளி கிழங்கு, சேப்பங்கிழங்கு, இது சேப்பங்கிழங்கு, இது மஞ்சள், கருமஞ்சள், மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் எல்லாம். இந்த ஆண்டு கிழங்கு அறுவடை. பாருங்க, இது தனியாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், போடுறேன். இது ஒரு கிழங்கு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இது எல்லா கிழங்குமே சாப்பிட்டுட்டோம். குழம்பு வச்சேங்க, இது புளிக்குழம்பு மாதிரி வச்சேன், நல்லா தான் இருந்துச்சு. இது 2 எடை போட்டுருவோம். வாங்க, நம்ம இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். மைனஸ் பண்ணணுமே.
வெற்றிலை வள்ளி கிழங்கு பரவாயில்லைங்க, 1 கிலோவுக்கு பக்கம் இருக்குது. 931 இருக்குது. எல்லா கிழங்குமே எனக்கு 1 கிலோ பக்கம் வந்துருச்சுங்க. 3 கிழங்குமே பரவாயில்ல. அடுத்தது இது எவ்வளோன்னு பார்ப்போம். இது ஒரு 160 கிராம் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Terrace Garden Thamarai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.